வணக்கம் நேர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பருத்தி ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கம் மல்லசமுத்திரம் கிளையில் 27/7/2022 புதன்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் 3,549 மூட்டைகள் பருத்தி விற்பனைக்கு பதிவானது. பிடி ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 94 ரூபாய் 22 காசுகள் முதல் அதிகபட்சம் 111 ரூபாய் 50 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சுரபி ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 93 ரூபாய் 11 காசுகள் முதல் அதிகபட்சம் 107 ரூபாய் 76 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மட்ட ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 62 ரூபாய் 99 காசுகள் முதல் அதிகபட்சம் 76 ரூபாய் 65 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.